வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான அழகான ஒரு கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த கோலம், அவ்வளோ அம்சமாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேங்க. உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற இந்த 3 சேனல் என்னோடய சேனல் இருக்குது. 3 சேனலையும் பாருங்கள். அதில் இல்லத்தரசி கோலம் சேனலில் ஈஸியான கோலங்களும் கொடுப்பேங்க, அப்புறம் விலாகும் கொடுப்பேன். சுவை சிக்ஸ் சேனலில் நல்ல டேஸ்டியான ரெசிபிஸ் கொடுப்பேங்க, ஈஸியான ரெசிபிஸ் கொடுப்பேன். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நானே நினைக்கலைங்க இந்த அளவுக்கு வரும்னு. அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த சேனலில் ஈஸியான நிறைய கோலங்கள் இருக்குதுங்க. பாருங்கள், ஒவ்வொரு கோலமுமே அழகாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் மெயினாக. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் நிறையா விலாகெலாம் கொடுத்துருப்பேங்க, பாருங்கள். ஐயப்பன் பூஜை விலாக் கூட கொடுத்துருக்குறேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல், இந்த 3 சேனலையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் இந்த சேனலில் நிறைய பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.